Go நன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் ரோமர் அதிகாரம் வசனம் என்ற ஏ டபிள்யூ டோசர் என்பவர் தேவனின் இறையாண்மைக்கும் மனிதனின் சுய விருப்பங்களுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை விளக்கி இருக்கிறார் ஒரு கடலில் பயணிக்கும் கப்பல் ஒன்று போய் சேரும் இடத்தை அந்த கப்பல் உரிமையாளரும் அதிகாரிகளும் தான் தீர்மானம் னர் கப்பல் சென்றடைய வேண்டிய இடம் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று இதை யாருமே மாற்ற முடியாது ஆனால் அந்த கப்பலில் பயணம் செய்யும் ஏராளமான பயணிகளுக்கு அந்த கப்பலில் அனைத்து சுதந்திரமும் உள்ளது அவர்கள் சங்கிலிகளால் கட்டப்படவில்லை அவர்கள் விருப்பப்படி சாப்பிடலாம் படுக்கலாம் புத்தகம் வாசிக்கலாம் பேசலாம் ஒட்டுமொத்தத்தில் அவர்கள் நினைத்தபடி சுதந்திரமாக செயல்படலாம் ஆனால் அதே நேரத்தில் அந்த பெரிய கப்பல் அவர்களை முன் குறிக்கப்பட்ட இடத்துக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது ஆம் பிரியமானவர்களே இதை போலவே இந்த பெரிய உலகத்தை படைத்து அதில் வாழ்வதற்கு சகல சுதந்திரத்தையும் மனிதர்களுக்கு கொடுத்திருக்கும் தேவன் தாம் தெரிந்து கொண்டவர்களை தம்முடைய சித்தத்தின்படி நடத்துகிறார் அதுதான் தேவனின் இறையாண்மை என்பது இதோ ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் நான் உன் முன்னே வைத்திருக்கிறேன் ஜீவனையும் மரணத்தையும் உன் முன்னே வைத்திருக்கிறேன் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்துகொள் என்று தேவன் நமக்கு கூறுகிறார் மேலும் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை தம்முடைய முன்குறிக்கப்பட்ட தீர்மானத்தின்படியே நன்மைக்கு ஏதுவாக அவர்களை நடத்துகிறார் தேவன் நாம் வாழ்வில் நமக்கு குறித்திருக்கிற நன்மைகளை ஒருவரும் தடுக்க முடியாது ஆம் அவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது யோசிப்பின் வாழ்வில் இளம் பிராயத்தில் சர்வ சுதந்திரமும் அவருக்கு இருந்தது யோசேப்பு தகப்பன் வீட்டிலே இருந்தபோது போது தெரிந்து கொண்டார் போத்திவாரின் வீட்டில் பரிசுத்த வாழ்வை தெரிந்து கொண்டார் அவருடைய வாழ்வில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் தேவனுடைய முன் குறிக்கப்பட்ட தீர்மானத்தின்படியே நடந்தது யோசேப்பு சகோதரர்களால் விற்கப்பட்டது குழியிலே தள்ளப்பட்டது மீதியானியருக்கு விற்கப்பட்டது கோத்திபாரின் வீட்டில் வேலை செய்ய அடிமையாக விலைக்கு வாங்கப்பட்டது பின்பு சிறைச்சாலையில் போடப்பட்டது எல்லாமே தேவனுடைய தீர்மானத்தின்படியே நடந்தது இதுவரை யோசேப்பின் வாழ்வில் கஷ்டங்கள் இருந்தது உண்மைதான் ஆனால் இந்த கஷ்டங்கள் யோசேப்பை ஒரு மிகப்பெரிய ஸ்தானத்துக்கு தேவ திட்டத்தின்படி அழைத்து சென்றது இறுதியில் யோசேப்பு எகிப்து தேசத்திற்கு அதிபதியாக மாற்றப்பட்டார் அவர் மூலமாக முழு குடும்பமும் பஞ்சத்தில் இருந்து பாதுகாக்கப்பட்டது ஆம் பிரியமானவர்களே நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து தேவன் நமக்கு கொடுத்த சுதந்திரத்தை தீய வழிகளில் அல்ல நன்மையான வழிகளில் பயன்படுத்தினால் தேவன் நம்மை தம்முடைய முன்குறிக்கப்பட்ட தீர்மானத்தின்படியே உயர்வுக்கு நேராக அழைத்து செல்வார் ஆகவே தேவன் நமக்கு கொடுத்த சுதந்திரத்தை நல்ல விதமாக பயன்படுத்துவோம் தேவனுடைய திட்டத்தில் அடங்கி இருப்போம் அப்பொழுது அவர் தம்முடைய முன்குறிக்கப்பட்ட தீர்மானத்தின்படி நம்மை ஆசீர்வாதமான பாதையிலே நடத்தி செல்வார் காட் பிளஸ் யூ ஹாவ் அ குட் டே